ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த எண்ணெயில் விளக்கு ஏற்றலாம், இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றக்கூடிய விளக்குகள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை எண்ணிக்கையில் இருக்கணும், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே காலையில் விளக்கேற்றி கடவுளை வணங்குவது மிகவும் நல்லது. அதிலும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வழிபடுவதனால நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வங்களானது பெருகும். அதுவும் முக்கியமாக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வறுமை, இந்த பணப்பிரச்சனை, அதாவது கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா தீர்ந்துவிடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த ஒரு விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்குகளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூஜை அறையில் ஏற்றி வைப்பது ரொம்ப சிறந்தது. இப்போ அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். அதேபோல் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியானது கிடைக்கும், வாழ்வில் நிம்மதியும் பெருகும். ஃபஸ்ட்டு இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னா என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக அந்த விளக்குகளை எப்படி ஏற்றணும், எத்தனை எண்ணிக்கையில் ஏற்றணும், எந்த எண்ணெயை கொண்டு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கை வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஏற்றணும் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை 3 மணியில் இருந்து தொடங்குகிறது. அது உஷக்காலம் என்று வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுகிறது. உஷத்காலம் என்றால் சூரியன் உதிப்பதற்கு முன்பு உள்ள அதிகாலை பொழுதை குறிக்கும். அந்த சமயத்தில் தேவர்கள், சிவன், பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வானத்தில் சஞ்சரிப்பதாக வந்த ஐதீகம். 3 மணிக்கு எழுந்து கொள்ள முடியாதவர்கள் குறைந்தது 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் வந்து பார்த்திங்கன்னா விளக்குகளை ஏற்றலாம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றும் முன் குளித்துவிட்டு விளக்கு ஏற்றுவது நல்லது. முடியாத பெண்கள் மாதவிடாயான நாட்களில், தாமத்திய உறவில் இருந்த நாட்களில் கண்டிப்பாக குளித்து முடித்த பின்னர் தான் விளக்குகளை ஏற்ற வேண்டும். மற்ற நாட்களில் காலையில் எழுந்து முகம், கை கால்களை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கழுவிய பிறகு விளக்குகளை ஏற்றலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தேகங்கள் வரும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா அதிகாலையில் வந்து சொல்கிறீங்க, அந்த அதிகாலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பாங்க. அந்த சமயத்தில் தூங்கி கொண்டு இருக்கும்போது நம்மளுடைய வீட்டில் வந்து விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தேகங்கள் இருக்கும்.
தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கை ஏற்றலாம். வீட்டில் பூஜை அறை தனியாக இருந்தால் வீட்டில் மற்றவர்கள் படுத்திருந்தாலும் விளக்குகளை வந்து ஏற்றலாம். மற்றபடி ஒரே இடத்தில் எல்லோரும் படுக்கும் சூழல் இருக்கும் வீடுகளில் குறைந்தபட்சம் கடவுள் படம் இருக்கும் இடத்திற்கு நேராக மட்டும் யாரும் படுக்காமல் இருக்கும்படி பார்த்து கொள்வது நல்லது. வாய்ப்பு உள்ளவர்கள் வீட்டு வாசலை கூட்டி தெளித்த பிறகு விளக்கு ஏற்றுவது நல்லது. வாய்ப்பு இல்லாதவர்கள் சாமி அறை இருக்கக்கூடிய இடத்தையோ அல்லது சாமி செல்ஃப் இருக்கக்கூடிய இடத்தையோ துடைத்துவிட்டு சிறிதாக கோலம் போட்டுவிட்டு விளக்குகளை ஏற்றலாம். எத்தனை முக விளக்கு ஏற்றுவது நல்லது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு வீட்டில் 2 விளக்கு ஏற்றுவது மிகவும் விசேஷம். அல்லது 5 விளக்கு வரையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றிக்கொள்ளலாம். அது அவரவர் விருப்பத்தை பொறுத்து. குறைந்தபட்ச 2 விளக்குகள் வந்து ஏற்றலாம். ஆனால் முடிந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விளக்குகளை ஏற்றுவதை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றக்கூடிய விளக்கில் எந்த எண்ணெயை கொண்டு நம்ம ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நெய் விளக்கு, நல்லெண்ணெய் ஏற்றுவது மிகவும் நல்லது. அதேபோல் பஞ்சக்கூட்டு எண்ணெயும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கை ஆண்களும் கூட ஏற்றலாம். வீட்டில் பெண்கள் இல்லாத நேரத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்குகளை வந்து ஏற்றலாம். குழந்தைகளும் பிரம்ம முகூர்த்த விளக்கைகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றலாம். மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிக்காமல் விளக்குகளை ஏற்றலாமா? நிலைவாசலில் விளக்கேற்றிய பின்புதான் பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்ற வேண்டுமா? இது போன்ற நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்தேகமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழுந்து விளக்கை ஏற்றி வழிபட்டால் நீங்கள் மனதில் நினைத்த வேண்டுதல்கள் அனைத்துமே எதுவாகினுமே வந்து பார்த்திங்கன்னா அது உடனே நிறைவேறும் என்பது தெய்வ வாக்காக இருந்து வருகிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை 3 மணியில இருந்து 5 மணி வரையிலான காலகட்டத்தை வந்து குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் பிரபஞ்சத்தினுடைய சக்தி அதீதமானதாக வந்து இருக்குங்க. அதுபோல் விளக்கு ஏற்றும் பொழுது முதலில் வாசல் படியில் ஏற்றிவிட்டு பின்பு பூஜை அறையில் ஏற்ற வேண்டுமா என்கின்ற சந்தேகங்களும் பலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு ஏற்றும் பொழுது குளித்து இருக்க வேண்டும் என்கின்ற அவசியங்கள் இல்லை. சாதாரணமாக எழுந்தும் பல் துலக்கி முகம் கை கால்கள்லாம் வந்து போன்றவை கழுவி விட்டு பூஜை அறைக்கு சென்று விளக்குகளை வந்து ஏற்றலாம். ஆனால் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 காலகட்டங்களில் மட்டும் இதுபோல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதை தவிர்ப்பது நல்லது. ஆண்கள் விளக்கு ஏற்றலாமா என்கின்ற சந்தேகங்கள் இருக்கும். தாராளமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆண்கள் எழுந்து விளக்கு ஏற்றி வழிபட்டால் நிச்சயம் சிறப்பான பலன்கள் உண்டு. செய்யும் தொழிலே தெய்வம் என்பார்கள். நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் இதுபோல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் இன்னும் அதிக லாபங்களை நீங்கள் பெறலாம். அதுபோல பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கை ஏற்றுபவர்கள் கட்டாயம் வாசல் தெளித்து கோலம் போட்டு பின்புதான் விளக்குகளை ஏற்ற வேண்டும்.
பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுபவர்கள் முதலில் நிலைவாசலில் விளக்கை ஏற்றிவிட்டு பின்பு பூஜை அறைக்கு சென்று விளக்குகளை ஏற்ற வேண்டும். முக்கோடி முப்பத்து தேவர்களும் அகிலம் ஆளக்கூடிய தெய்வங்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் பூமியில் உலா வருவதாக ஐதீகங்கள் உண்டு. எனவே வாசல் தெளித்து கோலம் போட்டு நிலைவாசலில் விளக்குகளை ஏற்றி வைத்தால் அவர்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வருவார்கள் என்பது ஐதீகம். அதன் பின்பு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். இப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்குகளை ஏற்றிவிட்டு பின்பு மறுபடியும் தூங்கலாமா என்கின்ற சந்தேகங்கள் பலருக்கும் இருக்கும். தேவர்களும் தெய்வங்களும் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே நடக்கட்டும் என்று வாழ்த்துவார்கள். அந்த சமயத்தில் நீங்கள் தூங்கிக் கொண்டு இருந்தால் அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை அமையட்டும் என்று கூறிவிடுவார்கள். அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் ஆசீர்வாதம் நமக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பொழுது இத்தகைய வரம் கிடைக்கிறது என்பதை வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்தார்கள். நம்மளுடைய வாழ்க்கையில பெரிய இடத்திற்கு சென்ற பல சாதனையாளர்களினுடைய கதையை கேட்டால் அவர்கள் அதிகாலையிலேயே எழும் பழக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆரம்பத்தில் சிரமமாக இருந்தாலுமே போக போக உங்களுக்கு அதுவே வந்து பார்த்திங்கன்னா பழகிவிடும். 10 நாள் இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடுகளை செய்து உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்து பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் நிகழும். ஒருவருக்கு செல்வ வளங்கள் சேர 5 முக விளக்குகளை ஏற்ற வேண்டும் என்றால் குத்து விளக்கு ஏற்றினால் போதுமா என்ற சந்தேகங்கள் பலருக்கும் வரும். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, 2 விளக்காக தான் ஏற்ற வேண்டும். அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா 10 தீபங்கள் என கணக்கிட வேண்டும். அப்படி ஏற்றுவதில் தவறில்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு ஏற்றினாலுமே ஒரு விளக்காக வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுவதை விட 2 விளக்காக ஏற்றுவதே சரியானது. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்றும் வந்து ஏற்றலாம். 2 அல்லது 2ற்கு மேற்பட்ட தீபங்கள் என்பதே விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கிழக்கு முகமாக தீபங்களை ஏற்றினீங்க அப்படின்னா துன்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேற்கு முகமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீபங்களை ஏற்றினீங்க அப்படின்னா கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். அதேபோல் வடக்கு முகமாக வந்து தீபங்களை ஏற்றும் பொழுது உங்களுக்கு செல்வம், நாணம், அறிவு ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கும். தெற்கு திசையை நோக்கி நீங்கள் ஏற்றும் பொழுது தீபங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான கஷ்டத்தையே வந்து கொடுக்கும். ஸோ அதனால் தெற்கு திசையை நோக்கி தீபங்களை வந்து ஏற்றக்கூடாது.
பஞ்சத்திரி இட்டு நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது சகல நன்மைகளையும் தரக்கூடியது. குடும்ப ஒற்றுமை, மங்களம் தரும். வெள்ளை துணி திரியை கொண்டு நீங்கள் ஏற்றும் பொழுது எல்லா வகையான நற்பலன்களையும் வந்து தரும். அதேபோல் தர்ம பலன்களையும் தரும். மஞ்சள் துணி திரியில் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா தீபங்களை ஏற்றும் பொழுது அம்பாளினுடைய கருணையோடு மன தைரியத்தை தரக்கூடியதாக அமையும். அதேபோல் சிவப்பு துணி திரியிட்டு நீங்கள் தீபங்களை ஏற்றும் பொழுது நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி தரும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.